நம்முடைய அண்டை நாடான நேபாளில் கொஞ்ச நாளாக என்ன நடக்குதுங்கிறது இதுக்குள்ள எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு மூணு நாள்ல பலவிதமான ரிப்போர்ட்ஸு அங்கே நடக்கிறத பற்றி வந்திருந்தது. இந்த சோசியல் மீடியாவுடைய இதெல்லாம் வந்து லிங்க் எல்லாம் வந்து அவங்க வந்து அரசு வந்து நிறுத்தி வச்சதுனால யங்கர் ஜெனரேஷன் வந்து அதீதமான கோபத்தினால பார்லிமெண்ட்டை சுற்றி முற்றுகையிட்டாங்க. பார்லிமெண்ட் கட்டடம் வந்து சேதப்படுத்தப்பட்டது, ஒரு அமைச்சர் தாக்கப்பட்டார். இது எல்லாத்தையும் மீறி இவர் வந்து முதல்ல ஒரு அமைச்சர் வந்து ரிசைன் பண்ணாரு, அடுத்து பிரைம் மினிஸ்டர் வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. எந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருக்குன்னா பிரைம் மினிஸ்டரையும் சகாக்களையும் அவருடைய மந்திரி சபையில் உள்ளவங்களையும் ஹெலிகாப்டர்ல வச்சு ராணுவம் வந்து இன்னொரு இடத்துக்கு பத்திரமான இடத்துக்கு கூட்டு போயிருக்காங்க. இதுல ரெண்டு விஷயம் கவனிக்கணும். எந்த அளவு இந்த இளைய தலைமுறைக்கு ஏன் இவ்வளவு கோபம் வந்தது? ஏன்னா அவங்களுக்கு செய்யறதுக்கு வேற எதுவுமே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை அங்கே இருக்கு. வேலையில்லா திண்டாட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப இப்போதைக்கு அவங்களுடைய பொழுதுபோக்கு இந்த மாதிரி யூடியூப் மாதிரி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குதான், ட்விட்டர் இந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட்டு இருக்குதான். அதையும் வந்து இவங்க அடக்கி வச்சாங்கன்னா plus expression, expressing oneself, tension இல்லாமல் இருக்கணும்னா, மனப்பழு இல்லாமல் இருக்கணும்னா உணர்வுகளை வெளிப்படுத்துவது ஒரு சிறந்த வழின்னு சொல்லி உளவியல் நிபுணர்கள் வந்து சொல்லுவாங்க. இப்போ அது மாதிரி உங்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் எந்த பிரச்சனையும் இருந்தால் அதை பற்றி எழுதுறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக, எழுதுவதோ அதை பற்றி படிப்பதோ ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும். அதுக்கும் வழி இல்லைன்னு கோவப்பட்டாங்க. இளையவர்களுடைய கோபம் வந்து அவ்வளோ எளிதில் வந்து அடங்காது. ஏன்னா அவங்க ரேஷனல் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். கோபத்தில் செஞ்சது செஞ்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து அதே தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய நிறுத்துவோம் எதுக்காக செய்யறோம் அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. ஆனா காரணம் இல்லாத வன்முறைங்கிறது இளையவர்கள்ட்ட கிடையாது, தூண்டி விடுறவங்ககிட்ட தான். இளையவர்கள் வந்து தூண்டப்பட்டால் தான், கோபத்திற்கு தூண்டப்பட்டால் தான் அவங்க வந்து நார்மலா வந்து இந்த மாதிரியான வன்முறை செயல்கள் வந்து ஈடுபடுவாங்க. இவ்வளவு பெரிய வன்முறை செயல் ஈடுபட்டது ஈடுபட வைத்ததுங்கிறது அரசுடைய தவறு. அவங்க தவறான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் அதன் காரணமாக வன்முறை நடந்து பத்தொன்பது இருபது பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கலாம் செய்தி வந்ததுக்கு அப்புறம் இளையவர்களுடைய ஆத்திரத்தையும் கோபத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த நாட்டு பிரதம மந்திரி என்ன பண்ணியிருக்காரு? தவறை ஏற்றுக்கொண்டு பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. இதுதான் இந்த விஷயத்துல நான் பார்க்கிற ஒரு பாசிட்டிவ் சைன். இத்தனை கலைவ கலவரங்களுக்கும் கலைவரங்களுக்கும் நடுவில் ஆஹ் அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே தெய்வத்தை தேய்க்கும் செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு வள்ளுவர் சொன்னது சரியா போயிடுச்சு அந்த ஊர்ல.